அருமை குழந்தைகளை, பொது நலம்னா கோவணத்தை கட்டிட்டு உத்ராஸ் கொட்டைய கழுத்துல மாட்டிட்டு கோயில் வாசல்ல போய் பொங்கச்சோத்தை எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு பேரு மட்டும் பொதுநலம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்களுமே பொதுநலம். இப்போ நான் கேட்கிறேன், ஒரு ஆளு பைக்கில சைடு ஸ்டாண்ட் எடுக்காம போயிட்டு ரோட்ல போயிட்டு இருந்தானா, இங்க இருக்கிற 500 மாணவர்களை பார்த்து கேட்கிற, ஐயோ சைட் ஸ்டாண்ட் எடுங்க, சைட் ஸ்டாண்ட் எடுங்கன்னு சொல்லாதவங்க யாராவது இருக்கிறீங்களா? அத்தனை பேரும் சைட் ஸ்டாண்டோட போனா அவன் கீழே விழுந்துருவான் என்று பரிதவித்துக் கொண்டு சொல்லுகிறீர்களே, அதற்கு பெயர்தான் பொதுநலம். அதை உயர்ந்து சொல்லுங்க.
யாரோ முகம் தெரியாத ஒரு ஆளு கீழே விழுந்தா நமக்கு என்ன நினைக்கிறது இல்லையேங்க, நினைக்கிறது இல்லையே.
அதை விட ஹெல்மெட் போடாம எங்க பசங்க ட்ரிபிள்ஸ்ல போவானுங்க. ஒருத்த கார்ல நின்று சொல்லுவா, போர் கார்ல போலீஸ்கார் நிக்கிறா, கட் ரோட்ல பூந்துருன்னு சொல்றான் பாரு, அவன் உலகத்திலேயே உயர்ந்த பொதுநலவாதி அவன் தான். மனசுல வச்சுக்கங்க. விக்கலுக்கு தண்ணி இல்ல வீட்டுல, விக்கலுக்கு தண்ணி இல்ல வீட்டுல, ஆனா வீதிக்கு ஒரு தண்ணி கடை நாட்டுல என்று இன்குலாபுடைய கவிதையை, தன்னுடைய கவிதை பதாகையை நெஞ்சிலே சுமந்து கொண்டு மதுரையிலே ஒரு தமிழச்சி நந்தினி என்ற தமிழச்சி வலம் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் யூடியூப்பை திறந்து நந்தினி என்று போட்டு பாருங்கள். மது வீட்டையும் நாட்டையும் கெடுத்து விடும் என்று ஒரு பெண், தனியாக ஒரு பெண் போராடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் சிந்தித்து பாருங்கள். எல்லோருடைய மனதிலேயும் பொதுநலம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மதுரை சட்டக்கல்லூரி மாணவி நந்தினி, நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்கள், தனி ஒரு பெண்ணாக அந்த கல்லூரி படிக்கின்ற வயதுல நெஞ்சிலே எழுதி ஒட்டு இருக்கிறாங்க. என்ன தெரியுமா? ஓட்டுக்கு காசு வாங்காதே. நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஓட்டுக்கு காசு வாங்கி காசு வாங்கி இந்த நாடு நாசமா போகிறது என்பதை வலியுறுத்துவதற்காக தனி ஒரு பெண்ணாக நின்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் எல்லோருடைய இதயங்களிலுமே பொதுநலம் கவ்விக்கொண்டிருக்கிறது என்பதை இந்த மன்றத்திலே பதிவு செய்கிறேன். இன்னும் எளிமையாக உங்களுக்கு புரியுற மாதிரி செய்கிறேன். சுயநலத்துக்கும் பொது நலத்துக்கும். சென்னையில புயல் வந்தது. ஒரு இந்து ஒரு தாய்க்கு பிரசவ வலி ஏற்பட்டது. எல்லோரும் எனக்கென்ன எனக்கென்ற என்று ஓடிவிட்டிருந்தால் அது சுயநலம் என்று சொல்லலாம். ஆனால் முகமது யூனிஸ் என்கின்ற ஒரு வாலிபன் தான் அந்த புயலில சிக்கி கொண்டாலும் பரவாயில்லை, ஒரு தாயையும் சேயும் நல்லபடியாக பிரித்து இந்த உலகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக போட்ல வந்து அந்த தாயை கூப்பிட்டு போய் ஒரு ஆஸ்பத்திரியில அனுமதிச்சு பிரசவத்தை பார்த்தார் என்று சொன்னார். அந்த யூனிஸுக்கு இருப்பது பொதுநலம் என்பதை இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்கிறேன்.
அது மட்டும் இல்ல, அந்த அம்மாவுக்கு பிறந்த குழந்தைக்கு அந்த பையன் பேரை வச்சாங்க. அந்த அம்மா இந்து.
இந்து. ஆனால் பிறந்த தன் மகனுக்கு யூனிஸ் என்று அந்த இந்து பெண்மணி குழந்தைக்கு பெயர் வைத்திருக்கிறார். எங்கேயோ நடந்ததை சொல்லவில்லை, முகமது யூனிஸை பற்றி சொல்லவில்லை, இங்கிருக்கிற முகமது ஆரிஃபை பற்றி நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
உங்கள் கைதட்டுகளுக்காக அல்ல, எனக்கு 2-3 ஆண்டுகளாக நண்பர். இதுவரைக்கும் அவருக்கு நான் என்ன செய்தேன் என்று சொன்னால் உண்மையை சொல்லுகின்றேன், இதுவரைக்கும் நான் ஒன்றுமே சொன்னதில்லை. ஆனால் என்னுடைய பேச்சை பார்த்து ரசித்து என்னோடு பழகிய நண்பர் இதுவரைக்கும் எனக்கு பல மேடைகளை எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார். இதுதான் அவருடைய உள்ளத்திலே இருக்கின்ற பொதுநலம். இது போல எத்தனையோ மகான்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். சிந்தித்து பாருங்கள். நடுவர் சொன்னாரே, KPY Bala நடிகர் தான், அவரை எல்லோருமே குறை சொன்னார்கள். இப்படியே உதவி செய்து கொண்டிருந்தால் நீ நடுரோட்டிலே நிற்க வேண்டிய வரும் என்று அத்தனை பேரும் அறிவுறுத்தினார்கள். ஆனால் அந்த தம்பி சொன்ன ஒரே வார்த்தை, நான் நடுரோட்டிலே நின்றாலும் பரவாயில்லை, ஏழை எளிய மக்கள் நடுரோட்டிலே நிற்கக்கூடாது என்று பல ஆம்புலன்ஸ்களையும் மற்றற்ற உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் எல்லா இளைஞர்களுடைய மனசிலேயுமே பொதுநலம் இருந்து கொண்டிருக்கிறது. நான் ஏன் ஒவ்வொரு பெயரையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? அவர்கள் செய்த மகத்தான வேலைகளுக்கு நான் அவர்களை பற்றி அறிமுகப்படுத்துவதிலே எனக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சி, அவ்வளவுதான். மதுமிதா என்கின்ற ஒரு சமூக சேவகி. யார் அந்த மதுமிதா? பெண்ணா? இல்லை, ஒரு திருநங்கை. ஒரு திருநங்கை மதுமிதா என்கின்ற திருநங்கை 77 முறை ரத்த தானம் செய்திருக்கிறார். ஒரு திருநங்கை மதுமிதா 77 முறை ரத்த தானம் செய்திருக்கிறார். பேட்டி எடுக்கிறார்கள், எதற்காக இவ்வளவு முறை ரத்த தானம் செய்திருக்கிறீர்கள் என்ற கேட்ட பொழுது மதுமிதா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு தாய் தன் ரத்தத்தை பாழாக்கி மக்களுக்கு கொடுக்கின்ற பொழுது மகிழ்ச்சி அடைகிறாள். இந்த மதுமிதாவால் ரத்தத்தை பாழாக்க முடியாது, அதனால் ரத்தத்தையே நான் மக்களுக்கு தானமாக கொடுத்து மகிழ்வுறுகிறேன் என்று சொல்லுகிறார். பார்க்கின்ற பார்வையிலே இருக்கிறது. அருமை தங்கச்சி பேசினார் எனக்கு முன்னால, கன்னிகா.
கன்னிகா. ம்.
இருக்கின்ற ரப்பரை இரண்டாக உடைத்து கொடுத்து வாழ்ந்த பெண்தான். இந்த பட்டிமன்ற தலைப்புக்காக முழுசா சந்திரமுகையாவியே மாறிட்டாப்ல. 2 ரப்பர் இருந்தாலும் கொடுக்க மாட்டேன்னு பேச்சுக்காக சொல்றார். இதுதான் பார்க்கின்ற பார்வை. அவர் சொன்னாரு, என் தம்பி வந்து 2 பஞ்ச் பாயிண்ட் கேட்டாப்லையாமா தரமாட்டேன்னு சொல்லிட்டாப்லையாமா. உண்மையாலே தம்பி தரமாட்டேன்னு தான் சொன்னார். அது சுயநலம் அல்ல. தந்து உதவி செய்தால் நீ முயற்சிக்கின்ற வாய்ப்பையே விட்டு விடுவாய். நான் தராமல் இருந்தால் தான் புதிதாக 2 பஞ்ச் பாயிண்ட் சேகரிப்பாய் என்பதற்காக தரவில்லை.
அப்படிதானா?
அதான் சார் உண்மை.
எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க இந்த பக்கம்.
தம்பி உருட்டு இல்ல. என்ன எங்க அணியிலே தொடக்கத்துல பேசின அருமை சகோதரி எல்லையிலே பாதுகாத்து கொண்டிருக்கின்ற எல்லா ராணுவ வீரர்களை பற்றி அழகாக சொன்னாரே, சிந்தித்து பார்க்க வேண்டாமா? நான் இந்த கோவை மண்ணிலே கண்ணார பார்த்தது 1999 கார்கில் போர்.
கார்கில் போரில இந்திய தேசம் போராடி கொண்டிருக்கின்ற பொழுது நிவாரண நிதி திரட்டினார்கள். நான் கண்ணிலே பார்த்தேன், தலைப்புக்காக சொல்லவில்லை. எத்தனையோ கல்லூரி மாணவர்கள் மாலையிலே பார்ட் டைம் ஜாப் செய்து அந்த பணத்தை கார்கில் நிதிக்காக கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது அது போல ஒரு நிதி தேவைப்பட்டு என்று சொன்னால் கல்லூரிக்கே கட்டடித்து விட்டு ஃபுல் டைம் ஜாப் செஞ்சு மாணவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் பொதுநலம். சார், முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, அது மட்டுமா பொதுநலம்? முடியாதவங்களுக்கு சேர் கொடுத்தான் பாரு என் மாணவன், அதுதான் சார் பொதுநலம். எத்தனை ஆட்டோல பாக்குறேன் சார், பிரசவத்துக்கு இலவசம்னு போட்டிருக்கிறான், முதியோர்களுக்கு இலவசம்னு போட்டிருக்கிறாப்ல, அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசம்னு போட்டிருக்கிறாங்க. ஆட்டோ டிரைவருக்கு எவ்வளவு வருமானம் வந்துரும்? அவன் வருமானத்தை பார்க்கல, முடியாதவங்களுக்கு உதவி செய்வதுதான் என்னுடைய வாழ்க்கை பயன் என்று உழைத்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ இளைஞர்களை நம்ம பார்க்கிறோமே, அதை மறந்துட முடியுமா? இன்னைக்கு காலையில ஒரு வாட்ஸ்அப் செய்தி படிச்சேன். இன்னைக்கு காலையில வரையில வேலூர்ல குடியாத்தம்னு ஒரு பகுதியில அந்த நண்பருடைய பெயர் தினேஷ் சரவணன். இன்னைக்கு காலையில வந்த செய்தி என்னன்னு புரட்டி பார்த்த, ஐடி ஊழியர். ஐடி ஊழியர் என்றால் லட்சக்கணக்கில் பணம் வரும். அதை அவர் மட்டும் வைத்துக் கொள்ளவில்லை, அவர் குடும்பம் மட்டும் பகிர்ந்து கொள்ளவில்லை. இன்னைக்கு படிச்ச செய்தி சார், தலைப்புக்காக புரட்டி கொண்டிருக்கும் பொழுது கிடைச்சது. ஒரு 3 பெண்களை விட்டு விட்டு கணவன் இறந்து விட்டார். அந்த விதவை தாய் 3 பெண்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவர்களுக்கு நல்ல வீடு வசதி இல்லை. இந்த ஐடி தினேஷ் சரவணன், சத்தியமாக சொல்லுகின்றேன், குளியலறையோடு சேர்ந்த கழிப்பறையை கட்டி கொடுத்திருக்கிறார் என்ற செய்தியை படிக்கின்ற பொழுது இன்றும் பல மகான்கள் இந்த பொதுநலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். நீங்க சமுத்திரக்கனி பத்தி தெரியும், ஒரு இயக்குனர், நடிகர். நான் ஏன் ஒவ்வொரு பெயரை குறிப்பிட்டு சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஏற்கனவே சொன்னதை போலதான் அவர்கள் செய்த பொதுநலத்திற்கு இதைவிட நான் எந்த கைமாறும் செய்ய முடியாது என்பதற்காக. சமுத்திரக்கனியோட டார்கெட்டே 500 பேத்துக்கு ஹார்ட் ஆபரேஷன் செஞ்சு கொடுக்கணுங்கிறதா இலவசமா. இதுவரைக்கும் 100 ஹார்ட் ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல்லா செஞ்சிருக்கிறார் சமுத்திரக்கனி என்று சொன்னால் சிந்தித்து பாருங்கள். எல்லோருக்கும் ஒரு குறிக்கோளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்னை அறிமுகம் செய்த பொழுது நடுவர் சொன்னார், எத்தனையோ 30-35 வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறேன்னு சொன்னார். பக்ரைன்ங்கிற ஒரு நாட்டுக்கு நான் போயிருக்கிறேன். அந்த பக்ரைன்ல பாடாலிங்கம்னு ஒரு நண்பர், என்னோட வயசை விட சின்னவர் தான், அண்ணா அண்ணான்னு என்ன கூப்பிடுவாரு. பாடாலிங்கம் அங்களது பணிபுரிந்து கொண்டு தன் குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அதோடு எல்லோரையும் போல சுயநலமாக தன் குடும்பத்தை மட்டும் பார்த்து கொள்ளவில்லை. பக்ரைன் நாடு முழுவதும் தமிழர்கள் ஒரு விபத்திலேயோ அல்லது ஒரு நோய்வாய்ப்பட்டோ இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை தாய் திருநாடு இந்தியாவிற்கு கொண்டு வந்து நல்லடக்கம் செய்யும் வரைக்கும் அந்த பொறுப்பை ஏற்று இதுவரைக்கும் செய்து கொண்டிருக்கிறார் பாடாலிங்கம் என்று சொன்னால் சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொருவரும் பல வகையாக இருக்கிறார்.
என் தம்பி சொன்னாரே, ரிஃப்ளெக்டர் காலர்னு ஒண்ணு கண்டுபிடிச்சார் ஒரு இளைஞர்னு. யார் அந்த இளைஞர் தெரியுமா? டாடா, ரத்தன் டாட்டாவால் அங்கீகரிக்கப்பட்டு தன்னுடைய வயது வேறுபாடின்றி உற்ற நண்பனாக தேர்ந்தெடுத்த சாந்தனு நாயுடுவைத்தான் அந்த தம்பி அழகாக சொன்னார். சாந்தனு நாயுடுவுடைய பொதுநலம் என்ன தெரியுமா? பணிபுரிந்து கொண்டு வீட்டுக்கு வருகின்ற பொழுது வீட்டு வழியிலே நாய்கள் அடிபட்டு இறந்ததை பார்த்து மனிதர்கள் மட்டுமல்ல பிராணிகள் கூட நலமோடு இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த பொதுநல சிந்தனை தான் அந்த காலரை தயாரித்தார். அதன் விளைவாக டாட்டாவை சந்திக்க நேர்ந்தது. இன்று டாடா குழுமத்தினுடைய பொது மேலாளர் பதவியிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நான் சொல்லுகின்றேன், சுயநலமாக இருந்தால் இறைவனை தேட வேண்டும், பொதுநலமாக இருந்தால் இறைவனே உங்களை தேடி வருவார். இதைவிட சாட்சி நான் வேற என்ன சொல்ல முடியும்? இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ம்.
இறுதி கட்டத்திற்கு வருகிறேன். நான் கேட்கிறேன், கஜா புயல் வந்தது, வர்தா புயல் வந்தது, இப்பொழுது தூத்துக்குடியில புயல் வந்தது, சென்னையிலே புயல் வந்தது. இத்தனை புயல் வந்த போதும் யார் உதவி செய்தார்கள்? ராணுவமும் போலீசும் மட்டுமா? எத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஓடோடி தங்களால் முடிந்த உதவிகளை, பிஸ்கட் பாக்கெட்டுகளும் பழைய ஆடைகளையும் சேவிங்கு கிட்டு எல்லாமே ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் மினிடோர் கொண்டு போய் ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தார்களே, இது உங்களுக்கு கண்ணுக்கு படலையா? கடைசியா தூத்துக்குடியில வெள்ள பெருக்கெடுத்தோடுச்சு, ஒரு ரயில் அப்படியே நின்னுது, 3 நாள் நகர முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல. ரயில் பெட்டிக்குள்ள பச்சிளம் குழந்தைகளும் கூட தவித்துக் கொண்டிருந்தது. அந்த ரயில் நின்ற பகுதியிலே இருக்கின்ற கிராமத்திலே இருக்கின்ற பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள், தங்கள் வீட்டிலே இருக்கின்ற அந்த மாதத்திற்கு வாங்கிய உணவு சாமான்களை எல்லாம் தயாரித்து ஓடி ஓடி போய் அந்த ரயிலிலே இருக்கின்ற பயணிகளுக்கெல்லாம் கொடுத்து உதவினார்களே, இந்த பொதுநலம்தான் இன்றும் இந்த உலகை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி எல்லோரும் சொல்வார்கள், இளைஞர்கள் பயன்படாதவர்கள் என்று. சத்தியமாக சொல்லுகின்றேன், இளைஞர்கள் பயன்படாதவர்களே அல்ல, அவர்களை சரியாக பயன்படுத்தப்படாதவர்கள் தான் நீங்கள் இருக்கிறீர்கள். பயன்படுத்தப்பட்டால் இளைஞர்கள் உலகை ஆளலாம். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய அனுபவம் வாய்ந்த பேச்சால நிறைய உதாரணங்களை ரொம்ப அற்புதமாக ரொம்ப யதார்த்தமாக பேசின கோவை தனபால் அவர்களுக்கு இன்னொரு கைதட்டல் நம்ம கொடுக்கலாம். ரொம்ப பெரிய விஷயம் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. இன்னைக்கு ஃபேஸ்புக் வந்த பிறகு நிறைய இளைஞர்கள் தன்னுடைய திறனை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எல்லாருக்கும் மேடை ஏறுற வாய்ப்பு, எல்லாருக்கும் கவிதை எழுதுகிற வாய்ப்பு, எல்லாருக்கும் சமுதாயத்தின் மேலே இருக்கிற அக்கறையை வெளிப்படுத்துவதற்கு இன்னைக்கு இதெல்லாம் பயன்படுது. நீங்கள் ஒட்டுமொத்தமாக அதை குற்றம்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு ஒரு இளைஞன் எழுதியிருக்கான், ஃபேஸ்புக்கில் ஒரு கவிதை போட்டிருக்கான் பாருங்க.
இந்த ரோடு குண்டும் குழியுமா இருக்குன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? இந்த ரோடு குண்டும் குழியுமா இருக்குன்னு சொல்றோம். அதுக்கு அவன் விளக்கம் கொடுத்துருக்கான். ரோடு குழியாக இருந்தது, அதை போட்ட ஒப்பந்ததாரர் குண்டாக இருந்தார். எழுதுறான், அவர் எம்எல்ஏக்கு கொடுத்தார், எம்பிக்கு கொடுத்தார், அமைச்சருக்கு கொடுத்தார், மிச்சத்தார், அவ்வளவுதான். எல்லாருக்கும் கொடுத்தார், மிச்சத்தார், அவ்வளவுதான். இந்த அக்கறை, சமுதாய அக்கறை போய் இறங்கி செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறது கூட சமுதாய அக்கறை தாங்க. நாட்டில் தப்பு நடக்குது, இங்க தப்பு நடக்குதுன்னு சுட்டி காட்டுவது கூட ஒரு பொதுநலம் தான். அதை இன்னைக்கு இளைஞர்கள் பல பேர் செய்யறாங்க.